MGRும் Vijayும் ஒன்று தான், சந்தேகமே இல்லை. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதை நான் சொல்லலை, அவங்க தான் சொல்கிறாங்க. mgr ஆட்சி பொற்கால ஆட்சி, mgr ஒரு ஜனநாயகவாதி, mgr ஊழலற்றவாதி அப்படின்னு அதிமுக கூட பெருசாக சொல்லலை, ஆனால் தவெக பெருசாக சொல்கிறாங்க. வரலாறு தெரியாத ஜென்சிக்காக தான் இந்த பதிவு. mgr ஆட்சி எவ்வளவு இருண்ட ஆட்சி அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்களை இன்னைக்கு நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதில் இந்த காவல்துறையோடைய செயல்பாடுகள்னு ஒன்று இருக்குல்ல mgr ஆட்சி காலத்தில், அதை மட்டும் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி ரெண்டு இடையில ஆகஸ்ட் ஆறு முதல் டிசம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் குறைந்தபட்சம் பதினைந்து நிஜமற்ற என்கவுண்டர்கள் கொல்லப்பட்டவர்கள்ல இருக்கிறாங்க. அதில் பெரும்பாலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, விவசாய கூலி தொழிலாளர்கள்னு உயர்நீதிமன்றம் பலவற்றை போலி என்கவுண்டர்னு சொல்லியிருக்கு. அடுத்து காவல்துறையிலான லாக்அப் மரணங்கள் பத்து நாளைக்கு ஒரு முறை நடந்திருக்கு. பாண்டியன் கொடுத்த அரசு தரவு அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல தமிழ்நாட்டில் பத்து நாளைக்கு ஒரு காவலில் மரணம் நடைபெற்று இருக்கிறது, அது நடந்திருக்கு. இந்தியாவில் அந்த காலத்துல அது அதிகபட்சம். இவர்கள் வந்து அதெல்லாம் அவங்கள யார் அப்படின்னா சாதாரண சிறு வியாபாரிகள், மீனவர்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, போராட்டத்தில் கலந்து கொண்ட தொழிலாளர்கள். சந்தேகம்னா நம்ம வந்து பின்னாடி அந்த ஒரு புத்தகமே இருக்கு, அதுல பேரோடவே இருக்கு, நம்ம பின்னாடி கூட அதை வெளியிடலாம். அடுத்து குண்டாஸ் ஆக்டை mgr அப்பவே செய்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஏழைகளுக்கு எதிரான ச சட்டப்படுத்தப்பட்ட ஒடுக்குமுறை, இந்த சட்டம் மூலமா மாவட்ட ஆட்சியர் ஒருவர் மாவட்ட ஆட்சியர் ஒருவரை ஒரு வருடம் வரை வழக்கே இல்லாமல் சிறையில அடைக்க முடியும். பெரும்பாலும் சேருக்கு குடியிருப்புகள், தாழ்த்தப்பட்டவர்கள், தெருவோர மக்கள் மீது பயன்படுத்தப்பட்டது. ஒரு மாதத்திற்கு சராசரியா ஐம்பது பேர் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்புறம் பத்திரிகையாளர்களை மட்டும் இல்ல நாடகம் இல்ல சினிமாவில் மட்டும் இவங்க சும்மா விட்டாரா என்ன mgr? அதுக்கும் வர இதுல என்ன சொல்றாருன்னா, பெரும்பாலும் ஏழை தேசம், சுரண்டல் போன்றவற்றை காட்டும் படங்கள், நாடகங்கள் குறிவைக்கப்பட்டன. அப்பனா சமூகம் சார்ந்து வரக்கூடிய நாடகங்கள், திரைப்படங்களை ஒடுக்கி இருக்கிறாரு mgr. அதுல முக்கியமா தண்ணீர் தண்ணீர்ன்ற திரைப்படம், உரிமையாளர்களுக்கு போலீஸ் மிரட்டல், படம் ஓடாமல் பின்னாடி அது காணாமலே போயிருது அந்த படம். மாபூமி அப்படின்ற ஒரு படம் போலீஸ் ரீலை பறிமுதல் செஞ்சிடறாங்க, மீண்டும் அந்த ரீல் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நீதிக்கு தண்டனைன்ற ஒரு படம், அமைச்சர் மீது விமர்சனம் என்பதால் தடை செய்ய தனி சட்டம். அதாவது டிஎன் அமெண்ட்மெண்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஸ்க்ளூரியஸ் ரைட்டிங் என்ற பெயரில் விமர்சனத்தையே குற்றமாக்கி இருக்கிறாரு mgr. அடுத்ததாக வேலை நிறுத்தங்கள், மீனவர்கள் போராட்டம், தொழில் தொழிலாளர் ஆர்ப்பாட்டங்கள், கடும் போலீஸ் வன்முறை. அதாவது இதுல என்ன நடந்திருக்கு, அதாவது போராட்டம் நடத்துறவங்களை வன்ம நீதிக்காக போராடுறவர்கள் மீது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, போலீஸ் துப்பாக்கி சூடு அல்லது லத்தி சார்ஜ் நடந்த இடங்கள் காசிமேடு, ராயபுரம் மீனவர்கள் போராட்டம். அது மட்டும் இல்ல, பட்டினப்பாக்கத்திலையும் ஒரு மீனவர்கள் அந்த நிலத்தை mgr அபகரிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாரு. அப்போ ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. அங்கிருந்த மீனவர்கள் மீதும் துப்பாக்கி சூடு mgr ஆட்சி காலத்திலேயே நடந்திருக்கு. அடுத்ததா தென் மாவட்ட தாழ்த்தப்பட்டோர் போராட்டங்கள், கோயம்புத்தூர், மதுரை, வேலூர் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தங்கள், ஆசிரியர் சங்கங்கள், அரசு ஊழியர்கள் பேரணி, எல்லா இடங்களிலும் எச்சரிக்கையின்றி சூடு, பெண்கள் மீதும் லத்தி சார்ஜ், எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யாமை அல்லது மாற்றம் பியூசிஎல் குறிப்பிடப்பட்டது. அதாவது ஏழைகளில் தினமும் அன்றாட போ போலீஸோட போராடுறதே ஒரு பெரும் சவாலான ஒரு காலகட்டமாக தான் mgr ஆட்சி காலம் இருந்ததுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். கூலி குடியிருப்புகள், அதாவது ஸ்லம்ஸ் அகற்றம் வன்முறை ஒரு ஆட்சி கருவியாவே மாத்திருக்கிறார். சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற நகரங்கள்ல போலீஸ் அடித்தல், பொருட்கள் நாசம் செய்தல், குண்டாஸ் ஆக்டில் கைது, பலரை வெளியேற்றுதல், வரலாற்று அறிக்கைகள் எழுதப்பட்ட இதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது சேரியில் குடியிருப்பவர்களை அலட்சியப்படுத்தப்பட்ட மக்களாகவே கருதப்பட்ட காலம்தான் அந்த MGR உடைய பொற்காலம். அடுத்ததாக காவல் நிலையங்கள்ல சித்திரவதை ரொம்ப சர்வசாதாரணமாவே ஆக்கப்பட்ட காலகட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. சிகரெட்டால சூடு வைக்கிறது, அந்த காலுடைய பாதங்கள்ல லத்தி சார்ஜ் அடிக்கிறது, ஒரு சின்ன ரூம்ல ஏழு முதல் பத்து பேரை அடைச்சு வைக்கிறது, அப்புறம் உணவு தண்ணி கொடுக்காம சித்திரவதை பண்றது, இது எல்லாமே என்னன்னா திருட்டு சந்தேக கேஸ்ல போடுறது, சாதி வழக்குகள், அரசியல் போராட்டக்காரர்கள், போலியான மது போடுறது, இந்த மாதிரியான கைதிகள்ல இந்த மாதிரியான சித்திரவதைகள் அந்த காலகட்டங்கள்ல நடந்திருக்கு. கடைசியா ஏன் mgr காலத்துல போலீஸ் வன்முறை அதிகரித்தது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? பலவீனமான நிர்வாக கட்டுப்பாடு. பல நேரங்கள்ல mgr உடல்நல உடல்நல குறைவு காரணமா ஆட்சியில் நேரடியா ஈடுபடுறதில்ல. அதனால போலீஸே தானே தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய அந்த சூழல் அந்த நேரங்களில் இருந்தது. இடதுசாரி எதிர்ப்பு, எம்எல் அந்த விவசாயிகள் இயக்கம் போன்றவற்றை அடக்க போலீஸ் ஊக்குவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, பொது செயல்கள் மூலம் மறைக்கப்பட்ட ஒடுக்குமுறை, மத்திய உணவு திட்டம் போன்றவை mgr அன்பான தலைவர் போல காட்டியது. அதே நேரங்களில் போலீஸ் ஏழைகளை கடுமையாக கட்டுப்படுத்தியது அப்படிங்கிறது தான் வரலாறு. இதுக்கு நம்மகிட்ட புத்தகங்களோடவே இருக்கு. மேபி இந்த வீடியோ கான்ட்ரவர்சி ஆகும்போது இது எல்லாமே நடக்கலாம். சரி, காவல்துறை அப்படி இருக்குங்கிறதுக்காக அவருடைய மற்ற நிர்வாக செயல்பாடுகள்லாம் நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். mgr ஆட்சி காலத்தில் செய் நடைபெற்ற அந்த ஊழல்கள், முறைகேடுகள், குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, அப்பா படிக்க படிக்க எனக்கே தலை சுத்துது. அதாவது mgr முதல்வராக இருக்கிறார். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கேரளா அரசு தமிழக அரசிடம் அறுபத்தி ஐந்து லட்சம் லிட்டர் எரிசாராயத்தை கேட்டது. முதலில் இருபத்தி ஆறு லட்சம் லிட்டருக்கு பின்னர் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் லிட்டருக்கு அனுப்பிய தமிழக அரசு கையிருப்பு இல்லை என்று அத்துடன் நிறுத்தி கொண்டது.
ஆனால் காலாவதியான இந்த வாகன அனுமதியை வைத்துக்கொண்டு கேரள கடத்தல் புள்ளிகளால் தமிழக எரிசாராய முதலாளிகளிடமிருந்து தொடர்ந்து எரிசாராயத்தை பெற முடிந்தது. அடுத்ததா, அப்படி கடத்தப்பட்ட அறுபதாயிரம் லிட்டர் ஒரு கேரள அதிகாரியால் கைப்பற்றப்பட கடத்தல் புள்ளிகள் இதற்காக எம்ஜிஆருக்கு ஐந்து கோடி ரூபாய்கள், அன்றைய மதிப்புல அஞ்சு கோடிங்கிறது அப்படி அஞ்சு கோடி அப்படிங்கிறதுனால கொடுத்ததாக தெரிவிக்க பரபரப்பா தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டது. மாட்டிக்கொண்டோம் அப்படின்ற அந்த பயத்துல mgr என்ன செய்யறாருன்னா, உடனடியா நீதிபதி கைலாசம் என்பவரை தலைமையில ஒரு விசாரணை குழுவை அமைக்கிறாரு. அப்ப இருந்த எதிர்கட்சியில இருந்த கருணாநிதி அவர் என்ன சொல்றாருன்னா, குற்றவாளியை எப்படி விசாரணையை மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஃபைட்லாம் நடக்குது. இந்த கமிஷனை தலைமையேற்று விசாரிக்க விரும்ப முடியல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு கைலாசமும் அந்த கேஸ்ல இருந்து விலகி போயிடுறாரு. நீதிபதி கைலாசமும் அந்த வழக்குல இருந்து விலகி போயிடுறாரு. ஆஹ் நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த மத்திய அரசு இது குறித்து விசாரிக்க நீதிபதி ரே என்பவரின் தலைமையில் ஒரு கமிஷனை அமைக்கிறாங்க. அந்த ரே கமிஷனும் பல்வேறு விசாரணைகளுக்கு பிறகு பாட்டிலிங் பிளான்டிங் தொழிற்சாலைகளிலிருந்து மாத்திரம் அரசின் தலைமைக்கு சென்றது கையூட்டு ஐந்து கோடி என்று சொன்னது. இது அவர் வெளியிடும் போது, அந்த ரே அந்த கமிஷன் வெளியிடும் போது mgr இல்லை, தவறிடுறாரு. இது ஒரு ஊழல். இது மட்டும் இல்ல, எரிசாராய ஊழல் புகார்கள் அடங்குவதற்குள்ள புதிய பிரச்சனை ஒண்ணு எழுது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல இருந்து இந்து சமய அறநிலைத்துறை பரிசோதனை அதிகாரியாக இருந்த சுப்பிரமணிய பிள்ளை நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தனது அறையில் மர்மமான முறையில் இறக்கிறார். அவர் தற்கொலை செய்து கொண்டார் என mgr அவரின் அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த மரணத்தில் மர்மம் இருக்கிறது, நீதி விசாரணை வேணும் என திமுக அப்போது அழுத்தம் கொடுத்தது. விளைவு, நீதிபதி சி ஜே ஆர் பால் தலைமையில் ஒரு விசாரணை கமிஷனை அமைத்தார் முதல்வர் mgr. அந்த விசாரணை கமிஷனும் முறையாக விசாரித்து அதன் அறிக்கையை தமிழக அரசிடம் ஒப்படைச்சது. ஆனா mgr அந்த விசாரணை கமிஷனை வெளியிடவே இல்லை, மறைச்சே வைக்கிறாரு. அப்படி அந்த விசாரணை கமிஷன் க பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே திருச்செந்தூர்ல ஒரு அன்பளிப்பா வந்த அந்த ஒரு வேலும் காணாம போயிருது, முருகனுடைய வேலும் காணாம போயிருது. இப்போ வரைக்கும் அந்த விசாரணை அறிக்கையும் வெளியிடப்படல. ஆனால் அந்த விசாரணை அறிக்கையை கலைஞர் வந்து வெளியிட்டுறாரு, ஒரு ஜெராக்ஸ் காப்பியை வெளியிட்டுறாரு. mgr உறைஞ்சு போயிடுறாரு. ஆனா இப்போ வரைக்கும் அந்த கேஸ் பத்தின அந்த அந்த இது வந்து அது வந்து கொலைன்னு நிரூபணம் ஆயிருது. அது வந்து ஒரு மர்மமாவே இருக்கு. அந்த வேலும் இப்போ வரைக்கும் கிடைக்கலங்கிறதான் உண்மை. கொலையாளிகள் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்நிலை என்றால் பிப்ரவரி பதினைந்தாம் பதினைந்தாம் தேதி அன்றே மதுரையிலிருந்து திருச்செந்தூர் வரை நீதி கேட்டு நடைபெறும் போவோம்லாம் அப்ப எதிர்கட்சியா இருந்த கலைஞர் வந்து சொல்றாரு. இதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல நடக்குது. mgr தான் முதலமைச்சரா இருக்கிறார். தமிழகத்தின் பல ஆயிரம் ஏக்கர் அரசு நிலங்களை, அதாவது போரூர் ஏரியையும் அதை சார்ந்த பல நூறு ஏக்கர்களை சாராய வியாபாரிகளுக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும் யார் அந்த சாராய வியாபாரிகள்லாம், இப்ப இருக்கிற ஒரு மிகப்பெரிய கல்வி தந்தை அப்படின்னு சொல்லலாம் இந்த தாம்பரம் டு செங்கல்பட்டு போகிற வழியில் ஒரு பெரிய காலேஜ் இருக்கும். அந்த அவங்க எல்லாருமே அவங்க எல்லாருக்குமே mgr வந்து தாரவாத்து கொடுக்குறாரு. பேரோடவே நம்ம சொல்ல முடியும். தனது கட்சிக்காரர்களுக்கு அரசு நிலங்களை தாரை வார்த்து கொடுத்துள்ளார். ஆனால் மக்கள் மத்தியில் சாராயத்துக்கு எதிராக பேசிவிட்டு திரைமறைவில் சாராய வியாபாரிகளுடன் கூட்டு வைத்து இரட்டை வேடதாரி தான் mgr. அப்புறம் MGRக்கு எதிராக இன்னும் நிறைய இருக்கு. MGRக்கு எதிராக மருத்துவக் கல்லூரி சீட்டு முறைகேடு, பால்டிகா கப்பல் நிலக்கரி பேர முறைகேடு, ராபின் மெயின் முறைகேடு, பல முறைகேடுகள் இருக்குது. ஆனால் அவரது ஆட்சி போன்ற அலங்கோலமான ஆட்சி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே செஞ்சதில்லை அப்படின்னு இந்த புத்தகத்தில் அவங்க குறிப்பிடுறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நம்ம வந்து அருப்புக்கோட்டையில் இருக்கிற இவருடைய ஆட்சி காலங்களில் நடந்த இந்த காவல்துறை ஏற்பட்ட இந்த கொலைகள்னு ஒன்று இருக்குல்ல, அதோட பட்டியலே பெருசாக இருக்குது. அருப்புக்கோட்டையில் நடந்த வாகை குளத்திற்கு மிகப்பெரிய ஆழ்துணை கிணறு தோண்டுவதை எதிர்த்து போராடிய மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேரை அந்த இடத்துல கொல்லப்படுறாங்க. நாராயணசாமி நாயுடு தலைமையில் நடந்த விவசாய போராட்டத்தில் காவல்துறை ஏவி பதினைந்து விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. தருமபுரி ஆற்காடு பகுதியில் நக்சலைட் ஒழிப்பு என்ற பெயரில் இருபத்தி ஒரு இளைஞர்கள் தேவாரம் தலைமையிலான காவல்படை சுட்டு கொலை செய்யப்படுது. அடுத்து வெப்பந்தட்டையில் பஸ் வசதி கேட்டு போராடியவர்கள் மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி மூன்று பேர் கொல்லப்படுகிறாங்க. சென்னை வியாசர்பாடியில விசாரணை என்ற பெயரில் ஒரு அப்பாவி இளைஞனை துன்புறுத்தி கொன்றது போலீஸ். அதை கண்டித்து திரண்ட மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி ஐந்து பேரை கொல்ல ஐந்து பேர் கொலை செய்யப்படுறாங்க. நடு இரவில் சென்னை கடற்கரையில் மீனவர் குடியிருப்பை அடித்து நொறுக்கிய போலீஸ் பலரை சுட்டு கொன்றது. விழுப்புரம் நகரில் பட்டியல் சாதியினர் பனிரெண்டு பேர் அதிமுகவினரால் வெட்டி கொலை செய்யப்பட்டு ஒரு பட்டியலின சாதி பெண்ணை மதுராந்தகம் அதிமுக அலுவலகத்திற்கே தூக்கி வைத்து கற்பழித்து கொன்று போட்டிருக்கிறாங்க. நாகப்பட்டினம் எம்பிஏ அதிமுக கொலை செய்தது. திருச்செந்தூர் நகை கொள்ளை, அதை சரிபார்க்க வந்த அரசு அதிகாரி கொலை. இன்னும் வெளிவராத அதிமுக குண்டர்கள் செய்த கொலைகள் பல உண்டு. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இதை விட கொடுமையான ஒரு காமெடியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்திரா காந்தி வந்து தமிழ்நாடு இந்தியா முழுவதும் எமர்ஜென்சி அறிவிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் நேரடியாக அறிவிக்கல, ஆனால் அந்த ஒரு ஃபீவர், அந்த ஃபயர், அந்த இது ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு நெருக்கடியான காலகட்டம். அப்போ யார் ஆட்சியில் இருக்காங்கன்னா mgr தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. எல்லா இடங்கள்லையும் ஆட்சி கலைப்பு, மற்ற மாநிலங்கள்லாம். தமிழ்நாட்டில் சொல்லலை. இப்போ ஒரு நாள் ஆட்சி கலைப்புன்னு அறிவிக்கிறாங்க. எமர்ஜென்சிக்கு ஆதரவுன்னு அறிவிச்சிடுறாரு. ஆதரவுன்னு அறிவிச்சது மட்டும் இல்லாமல் அப்போ வரைக்கும் அவருடைய கட்சி பேரு அண்ணா திமுக தான். அன்னையிலிருந்து அவர் கட்சி பேரையே மாத்துறாரு, அனைத்திந்திய அண்ணா திமுக அப்படின்னு மாத்தினவர் தான் பச்சை பயந்தாங்கோலி தான் mgr. அவரை தான் இன்னைக்கு தவெக தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, தன்னுடைய கட்சி ஆளுங்க வேற யாரு கூடயும் பேசக்கூடாது, போகக்கூடாது, அவங்க கூட சேரக்கூடாது, பேசக்கூடாதுன்னு ஒரு விசித்திரமான ஒரு நிபந்தனைகள்லாம் போட்டவர். அது மட்டும் இல்லை, அதிமுகவில் இருக்கவங்கெல்லாம் என் பேரை பச்சை குத்து, கட்சி பேரை பச்சை குத்து அப்படின்னு சொன்னவர். ஏன்னா அசிங்கம் இல்லை, இன்னொரு கட்சிக்கு போயிட்டு இதை காட்டணும், அதனால நீ போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட கட்சி ஆளுங்களை ரெஜிஸ்டர் பண்ண வச்சவர் தான் mgr. இவருடைய ஆட்சியை தான் தற்போது தவெக தலைவர் vijay கொடுக்க போகிறார். ஜென்சி கிட்ஸுக்கு வரலா வரலாறு தெரியாது, நான் கொஞ்சம் ரொம்ப கம்மியான வரலாறு தான் சொல்லியிருக்கேன். இதை பாருங்க, கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பாருங்க, சிந்திங்க. எதுக்கு mgr இவங்க தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னு தான் எனக்கு இப்போ வரைக்கும் புரியலை. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோவுடைய தாக்கம் பெருசாகலாம், பல மிரட்டல்கள் வரலாம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.